கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எந்த ஒரு கூட்டம் இஸ்கான்லாம் கிடையாது, எந்த ஒரு மத அமைப்போ அல்லது ஒரு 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 ஆன்மீக தலமோ ஏதோ ஒன்று இருக்குது. நிறைய இருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா நிறைய, ஒன்று தான் இல்லை, இஸ்கான் மட்டும்தான் கிடையாது. இஸ்கான் இருக்குது, அல்மா ஸ்கை சிம்பிளிஃபைடு கு குண்டலினி யோகா அப்படின்னு ஒன்று இருக்குது, அல்மா அறிவு திருக்கோயில் ஒன்று இருக்குது, ஈசா மையம் ஒன்று இருக்குது, அப்புறமா ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் நத்திர என்னது வாழும் கலை அப்படின்னு ஒன்று இருக்குது. வேற நித்யானந்தா வந்து நித்யானந்தா ஒன்று இருக்குது, பிரம்மகுமாரிகள் இருக்குது, இன்னும் நாலஞ்சு வரும். ஆ புரியல. பிரம்மி பிரமிடா பிரமிடு மெடிடேஷன் சென்டர் இது மாதிரி நிறைய இருக்குது. நம்ம எல்லாருக்கும் சவால் விட்டுறோம், கடவுள் ஒன்று தான். சவால் கூட கிடையாது, எல்லாருக்கும் ஒன்று, கடவுள் ஒன்று தானே. பத்தா இருக்க முடியும்? கிடையாது. நமக்கெல்லாம் ஒரு கடவுள், அந்த அவங்க மற்ற முக்கூட்டங்களுக்கெல்லாம் வேறு கடவுளாக இருப்பார், கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் என்ன தான் கடவுள். வாழ்கிறதுக்கு ஒரு முறை வச்சுக்கிறோம், ஆளாளுக்கு ஒரு முறை. ஒருத்தர் வந்து வேஷ்டியை கட்டி சட்டை போட்டுன்னு வந்து, இப்போ நான் உட்காந்துக்கிறேன், ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். ஒரு காவி ட்ரெஸ் மட்டும் போட்டுக்கலாமா? போட்டுக்கலாம். ஃபுல்லாக மொட்டை அடிச்சு முடியை மட்டும் எங்கே விட்டுக்கலாமா? விட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு ஒருத்தரும் ஒரு ஸ்டைல் டிஃப்ரென்ஸ் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் வாழ்க்கையை ஒரு அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அமைப்பு முறையை ஏற்படுத்தி பண்ணினுக்கிறாங்க. சில பேர் கஞ்சா புகையிலெல்லாம் கொடுக்குறவங்களாம் உண்டு. கஞ்சா புகையிலெல்லாம் கொடுக்குறது போன மாம்பழமே குத்து ஒருத்தர் வந்து நேமத்தில் ஒருத்தர் நத்திந்தார், பேர் தெரியலையே, அவர் கல்கி பகவான். இது நியூஸில் வந்தது இதெல்லாம். நித்யானந்தா பார்த்தீங்கன்னா ரஜிதா கூட இருந்தாருன்னு சொல்லி ஒரு நியூஸ் போட்டாங்க. இஸ்கான் வந்து உலகம் மோசமாக இருக்குது. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா எல்லாம் சொல்லி மோளம்லாம் வச்சு டான்ஸ் ஆடி கொண்டாடுவாங்க அவங்களும் வாழ்க்கையை. பட் கொண்டாடுவாங்க, ஆனால் ஒரு வழிமுறை வச்சு நிற்பாங்க. ஒரு ஒரு குறிப்பிட்ட மாதிரியான முறை தான் அவங்க வச்சுருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ட்ரெஸ் போட்டுப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட பாட்டை வச்சுப்பாங்க, ஒரு குறிப்பிட்டதை மட்டுமே திரும்ப திரும்ப பேசின்னு இருப்பாங்க. உணவில் வந்து சைவம் அசைவம்லாம் பேசணும். இந்த கூட்டங்களில் பலர் பல விதமாக இருக்கிறாங்க. எனக்கு நான் படித்து நான் போய் நான் தேடும்போது இந்த இடத்தங்கள்லாம் போய்க்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் இதெல்லாம். பெரம்பூரில் ஒரு முறை அவங்க டான்ஸ் ஆடின்னு வந்தாங்க. எம்ஐடியை நீத்திட்டு போய் கூட போய் ஒரு குத்து போட்டு வந்துட்டேன். நல்லா இருந்தது இல்லை அந்த பாட்டு, நல்லா பஜனைலாம் பண்ணும்போது டான்ஸ் எல்லாம் உற்சாகம் வரும் தானே. நம்ம யார் சேர்த்தாலுமே போய் ஆடுவோம்.
சாவுக்கே ஆடுறோம், வாழ்க்கைக்கே ஆடாமல் இருப்பானா? நல்லா இருந்தது வரும். அப்போது இந்த பாகுபாடெல்லாம் கிடையாது, எங்கே போகிறதுலையும் வரத்துலையும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கன்னா போங்க, எப்படின்னா ஜாலியாக இருங்க, கொண்டாடுங்க, தப்பு இல்லை. உங்களை அவங்க வரையறுக்காத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது யார் வேலை? உங்கள் வேலை. சாப்பாடு யாருது? என்ன சாப்பிடணும்னு யார் முடிவு எடுக்கணும்? ஆ, உங்களுக்கு புரியுதா? ஆடு மாடெல்லாம் சாப்பிடக்கூடாது, வெறும் பருப்பு கீரை தான் சாப்பிடணும்னு உங்களுக்கு புரியுதா? உங்கள் புரிதல் உங்களுக்கு சரின்னு நினைக்கிறீங்களா? தப்பே இல்லை. என்ன பண்ணுங்க, வெறும் சைவம் மட்டுமே சாப்பிட்டு சந்தோஷமா. ஆனால் அடுத்தவனை பார்த்து உடனே வெறுப்பாயிடுறீங்க, இவெல்லாம் கறிமீன் சாப்பிட்றான், இவெல்லாம் சரி கிடையாதுன்றீங்க பற்றியா? அப்போ தான் தப்பு. நீ சரி கிடையாது ஃபஸ்ட்டு. ஏன்? நீ உனக்கு புரிஞ்சதை செய்கிற மாதிரி அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு புரிஞ்சதை புரியறான். ஒரு இறால வாங்கின்னு வந்து பெருசு பெருசாக மதுரைக்கு அங்கே இதுன்னா அங்கேருந்து பஸ்ஸில் வந்துடுது. வாங்கி வச்ச இறால் இன்னைக்கு சரக்கு அடிக்கலாமான்னு பார்த்தா சாயந்தரம் ஜாக் டேனியலுக்கு இறால் வச்சுக்கிறேன் நான். இப்போ நான் அது வந்து நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆன்மீக வகுப்பு வந்தீங்கன்னா டெய்லியும் ஜாக் டேனியல் குடிங்க, சைடிஷ் வந்து இறால் வச்சுங்க. சொல்ல முடியும்? சொல்லலாம். எவ்வளோ மடத்தனமோ அவ்வளோ மடத்தனம் சைவம் சாப்பிடுங்கன்னு சொல்கிறது. எப்படி ஒருத்தன் குடிக்கிறதுக்கு சைடிஷ் இறா வச்சுக்கோன்னு சொல்கிறானோ அப்படி தான் என்ன பண்ணிக்கிறானுங்க. ஸோ இந்த மதத்தை பற்றி அந்த மதத்தை பற்றி இந்த கூட்டத்தை பற்றிலாம் இல்லை. என்னை வரையறுக்கிற ஒன்று எனக்கு வேணாம். எனக்கு உங்களுக்கு எப்படின்னு பார்த்துங்க. ஒரு இடத்துக்கு போகிறீங்க, குண்டலினி இருக்குதுன்றான், உண்மைதான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ அது வெளிச்ச உடம்பு வளரும்ன்றான், ஓகே. அதுக்கு நான் பயிற்சி தரேன்றான், ஓகே. ஆச்சா, சந்தோஷம், என்ஜாய் பண்ணுங்க, தப்பு இல்லை. என்ன ஆச்சு உங்களுக்கு? ஏதோ மூன்றாவது கண்ணு ஒன்று இருக்குது, விழிப்பஞ்சிச்சு செஞ்சான். ஆனால் அதை கொண்டு என்னென்ன பண்ணுகிறான் அவன்? கடவுளின் பேரால் கண்டதை சொல்லி நீங்கள் என்ன ஆகுறீங்க? ஏமாந்து போகிறீங்க. நிறைய பேர் நான் பார்த்துக்கிறேன், முட்டாள்களாக பார்த்துக்கிறேன். இன் பண்ணின்னு கோட் போட்டு டை கட்டின்னு தான் வரணும்னே சொன்னான் ஒருத்தன். பேர் சொல்ல வேணாம், நீங்கள் ஆளுங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. பணத்தை வச்சு விட்டு சுற்றி சுற்றி வரான் பாட்டு பாடின்னு, அப்படி ஒருத்தன். புரியுதா? யாரோ ரெண்டு பேர் ராதாகிருஷ்ணா இருந்தாங்கன்னு சொல்லிவிட்டு அந்த பொம்மையை வச்சுட்டு என்ன பண்ணுகிறான்? சொம்மனா இது வந்து யாரை ஏமாத்திக்கிறது? நான் சொல்கிறேன், ஒரு தலைகாணி கொடுத்தா ஒரு குழந்தை வச்சுன்னு கொண்டாடி இருக்கோம். தலைகாணியில் ஒரு ரிப்பன் போட்டு கட்டிடும், தலையாயிடும், உடம்பாயிடும். ரெண்டு கார்னரில் ரெண்டு ரிப்பனை போட்டு கட்டும், காதாயிடும். மையத்தை வந்து வீட்டில் இருக்கிற குங்கத்தை எடுத்து போய் மேலே பூசிட்டுனா போனாத. என் தங்கச்சி பப்பான்னு தூக்கி கொஞ்சம் அந்த குழந்தை தப்பா தப்பா? ஏன் அது கொண்டாட நினைக்குது? அதுக்கு என்ன பண்ணுது? ஏதோ ஒன்று. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கெல்லாம் குழந்தைங்க தான், ஆன்மீக மன வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க. சுற்றி சுற்றி ஒருத்தன் சொல்லி சொல்கிறான், அங்கே தனியாக ஒரு கலங்குது, இங்கே ஒரு தனியாக ஒரு கலங்குதுன்றான். நம்ம அப்துல் கலாமை தான் பார்த்தோம். ஆமாம், சிவகலம் சக்தி கலாம் நீங்கள் பார்த்தீங்க, நான் பார்த்தது அப்துல் கலாம் தான். கலாமா கலாமா ஏன்னா ஊரெல்லாம் சுற்றி இது மாதிரிலாம் எதனா பண்ணின்னு இருப்பாங்க. ஜாலியாக இருந்தால் எது வேணால் செஞ்சுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களுக்கு கொண்டாட்டமாக இருந்தால் என்ன பண்ணுங்க, சரி. நான் அப்படி தான்ப்பா, எனக்கு ரொம்ப போர் அடிச்சதுன்னா அந்த மாதிரி ஆளெல்லாம் போய் பார்ப்பேன். அவர் வந்து சொல்லுவார், கிரந்தத்தில் சொல்லி வச்சுக்கிறாங்க, அவன் வந்து இப்போது காம வெறியனா இருந்தான்னா அவன் பண்ணியாக தான் பொறப்பானுவான். யாரா சொன்னது? இதில் பெரியவங்க சொல்லி வச்சுக்கிறாங்கன்னுவான். யாருன்னா அந்த மாதிரி பிறந்தவங்க காட்ட முடியுமா? நான் காட்டுவான் காட்டுவான். செத்தா மேலே சொல்லுங்குதுன்றான், எந்த மேலே இருக்குதுன்னு தெரில. அப்படிதானே? மேலே எங்கன்னா தனியாக மேலே எங்கன்னா கோயில் கட்டி வச்சிருப்பாரு. இந்த உலகம் வந்து சந்தை மடமா? இது வருவரும் போகிறவரும் தங்குற இடமா? இது நமக்கு சொந்த இடமே இல்லையா? நம்ம வேறு எங்கேயும் சொந்த இடங்க தான். ஒருத்தன் பாட்டு எழுதிக்கிறான், நல்லா இருக்குதா இல்லையா கேட்கறதுக்கு? யாரோ ஒருத்தர் அழுகிறாரு, ஆமாம் போனோம், அங்கே போனால் அவர் அழுகிறாரு இல்லை. யா உங்களுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? புக்குங்களை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டான்னு வச்சுக்கேன், அது கிராஸ் பண்ண முடியாது உங்களால். அவன் அறிவாளியாக தான் இருப்பான்னு முடிவு பண்ணுறீங்க. ஒரு புக்கில் பிரிண்ட் ஆகி வந்துச்சு, புக்கு எழுதிட்டாங்க, ஏதோ அந்த காலத்தில் ஓலையில் எழுதிட்டு இருக்கிறாங்க, இல்லை இலையில வச்சு செஞ்சுட்டாங்க, எழுதிட்டாங்கன்னா அவன் சொன்ன என்னவா தான் இருக்கான், உண்மையாக தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஓலையில் எழுதினவன் என்ன ட்ரெஸ் போட்டுருந்தா நம்ம என்ன ட்ரெஸ் போட்டுருக்குறோம்? இந்த மாதிரி ஃபோன்லாம் பார்த்துருப்பானுங்க. இதெல்லாம் எதனா ஓலையில் இருந்தது, எதனா புக்கு பார்த்தா செஞ்சாங்க. அதனால் நான் ஒரு தனியாக ஒரு குறிப்பிட்ட ஆள்லாம் வச்சு சொல்ல, வாழ்க்கை புதுசு, நித்த நித்தம் அந்த உலகம் என்னதான் புதுசாக மாறினே தான் இருக்கும். புதுப்பித்தல்ன்றது இயல்பானது. புதுப்பிச்சுக்கோ உங்களை, நீங்கள் உங்களை வளமாக வச்சுக்கோங்க, கொண்டாட்டமாக வச்சுக்கோங்க, ஜாலியாக இருக்கிறதுக்கு எதை வேணா கேளுங்க. பாட்டு தப்பாக இருந்தானே ரைட்டு. சொர்க்கத்தில் வாழ்ந்தாலும் கூட பக்கத்து வீடந்தன் வீடு. சொர்க்கத்தில் போய் பக்கத்து வீடுன்னு கேட்குறான். அப்போ அங்கே என்ன இருந்தது? அங்கேயும் பிளாட் போட்டு வீடு வீடாக கட்டி வச்சிருப்பாங்கன்றான். அப்போ அது பேர் சொர்க்கமா அது? அப்போ ஏன் வீடு உன் வீடு இருந்தா அது அது அதுதான். அப்போ அப்படி தான் இது பாட்டெலாம். அதனால் நான் எல்லா மதத்துக்கும் எல்லா சபைங்களுக்கும் எல்லா கூட்டத்துக்கும் எல்லா வரையறுத்த ஆன்மீகத்துக்கும் தலத்துக்கும் சொல்கிறேன், கடவுள் ஒன்று தான். தண்ணி ஒன்று தானே, உனக்கு வேறு தண்ணி எனக்கு வேறு தண்ணியா? தண்ணியில் மா உள்ளே கலந்துருக்கிற மினரல்ஸ் விட்டமின்ஸ்னால மாறுது. சோடா இருக்குது, சில தண்ணி தித்திப்பாக இருக்குது, சில தண்ணி சோப் போட்டால் நுர வரல, மென்னீர்லாம் இருக்குது. ஆனால் என்ன தண்ணினா தான் தண்ணி ஒன்று தான். அதில் நமக்கு தெரியுது இது உள்ள இதெல்லாம் இருக்குதுன்ட்டு. தண்ணி ஒன்றா இருக்குது, நெருப்பு ஒன்றா இருக்குது, காற்று ஒன்றா இருக்குதுன்னா கடவுள் ஒன்றா தானே இருக்கணும், ஒன்று தானே. அந்த ஒன்று எப்படி இது தாத்தாவும் சொல்லிடுறாரு, நானும் சொல்கிறேன், நீங்கள் வந்து நிறைய பேர் அனுபவிக்கவும் வச்சுக்கிறார். கடவுள் வெற்றிடமாக இருக்குது, எங்குமா இருக்குது. இதில் மாற்று கருத்து இருந்தால் என்ன? இல்லை. இப்போ வாழ்க்கை என்ன? பேண்ட் போட்டு வாழலாமா, ட்ரௌசர் போட்டு வாழலாமா? யார் இஷ்டம்? அவர் இஷ்டம். உங்களுக்கு வீடு பக்கத்தில் இருக்குதுன்னு போயிட்டீங்க, அவ்வளோ தானே. ஜாலியாக இருந்தால் போயின்னு இருங்க, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் ஏதோ ஒரு பயிற்சி தர்றாரு, ஒரு அமைப்பு சொல்கிறாருன்னா நீங்கள் என்ன பண்ணுற மனிதராக ஆயிடுறீங்கல்ல, கவுண்டிங் தானே.
வாக்களிக்கிறதுக்கு போய் அந்த உறுப்பினராக இருக்கணுமா? சும்மா வாக்களிச்சா போதுமா? உறுப்பினருக்கு வாக்கா? மனுஷனா இந்தியாவில் பிறந்துட்டா அவனுக்கு வாக்கா? கடவுள் யார் தெரிஞ்சுக்கலாம்? கடவுள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் சித்தாந்த கோட்பாட்டுக்கும் சம்பந்தம் இருக்குதா? பட்டச்சா தான் கடவுள் தெரியுமா? இல்லை நாமம் போட்டால் தான் கடவுள் தெரியுமா? இதுதான் என்னுடைய கேள்வி. கடவுள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த ஒரு வரையறையும் உங்களுக்கு என்ன இல்லை, தேவை இல்லை. உங்களை நேசிக்கணும் ஃபஸ்ட்டு. எங்கே போனாலும் நீங்கள் உங்களை நேசிக்க மாட்டேன்றீங்க, அதான் பிரச்சனை. எங்கன்னா எதுக்கு போனீங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களை அவமானப்படுத்துறதுக்கு போனீங்க. எவன் மனுஷனை தவிர மற்ற எவனும் அவமானப்பட மாட்டான். ஒரு நாயை கூப்பிட்டு அவமானப்படுத்த முடியும்? எப்போ பார்த்தாலும் நீ நாமம் போட்டு திடீர்னு சொல்ல முடியும்? ஆனால் மனுஷனுக்கு சொல்லிட்டா என்ன பண்ணுவான்? அந்த நாமத்தையும் எப்படி போடு? ஒரு யூ போட்டு நடுவில் ஒரு மஞ்சள் கலரில் புள்ளியை வை, அப்படி தானே? இல்லை நாம வெள்ளையா இருந்து நான் உள்ள மஞ்சள், ஆ ஆமாம் அது போடணும். இல்லைனாக்கா என்ன இல்லை, ஒரு நாள் நீ அதையும் கூட போட்டுக்கன்ற. நான் நான் ஒரு நாள் குல்லா போடு, ஒரு நாள் என்ன பண்ணேன் சிலுவை போடு. ஆனால் புரிஞ்சு வச்சுக்கோ, அது தண்டனை கொடுத்த ஒரு ஒரு அடையாளம். ஒரு மனுஷனை சாக வச்சுட்டு அதை சிம்பிளாக்கி வச்சுக்கிறாங்க, அப்படி தானே? இதெல்லாம் புரிஞ்சு வச்சுன்னு ஜாலியாக இருந்தால் நீ செய், பிடிக்கலன்னா என்ன பண்ணாத. சரி, உன் புரிதலில் நீ கவனமாக இரு. உன் புரிதல் மேலே நான் சொல்கிறது உனக்கு புரியுதான்னு பாரு. கடவுள் ஒன்று தான், வாழ்க்கை எந்து, வாழ்க்கை எந்து. நான் ஆணாவோ பெண்ணாவோ என்ன பண்ணிக்கிறேன், இயற்கையால் உருவாக்கப்பட்டுக்கிறேன். நான் என்னென்ன பண்ண கொண்டாட்டமாக வச்சுக்கணும். என்னோடய திறமையை வளர்த்து நாலு பேருக்கு உதவி செய்யணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு நான் உதவி செய்வாங்க. பணமாகவோ எதுவாகவோ நான் பொருளாவோ மாற்றிப்பேன். மாற்றி நான் எப்படி வாழணும்? நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நான் வாழணும். என்னை பார்க்குறவங்களும் எப்படி இருக்குண்ணா, புரியுதுங்களா? இது மட்டும்தான் விஷயம். மற்றதெல்லாம் என்னதான் தமாஸ் தான். இப்போ நான் சத்சங்கம் நடத்துகிறேன்னா எனக்கு பிடிச்சிருக்குது, வர்றீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, அப்படி தானே? யாருன்னா கட்டாயப்படுத்துறேன்னு நீங்கள் வரலன்னா அவள் தான், நீங்கள் வந்து ரெண்டு வாரம் வரலன்னா நான் அப்படிலாம் இல்லை. சத்சங்கம் வந்தீங்கன்னா மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுன்னு வரணும், ஆ கோமணம் கட்டியிருக்கணும், ஜெட்டி போடக்கூடாது. அதெல்லாம் அந்த காலத்து. இந்த காலத்தில் வந்து அப்படிலாம் கிடையாது. காம் ஒரு கோமணம் தான் கட்டணும், லங்கோட்டா தான் கட்டின்னு வரணும்னா என்ன ஆகும் அப்படிலாம் சொல்கிறேன்னா என்ன? ஆனால் இப்படி தான் இது கீழ்ப்பாசை தான் கட்டி ஆகணும், மஞ்சள் கலர் துணி தான் போட்டாகணும். அதில் வர வெரைட்டிஸ் இருக்கும். இவர் இப்படி இருக்கணும், இவர் இப்படி இருக்கணும், இப்படி ரேஞ்செல்லாம் இருக்கும். எனக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட சரி, லைனில் வந்து ஃபஸ்ட்டு வந்தால் ஃபஸ்ட்டில் உட்காந்துக்கலாம், லாஸ்ட்டில் வந்து எங்கே தான் உட்காந்துக்கலாம். புரியுதா? விஐபி சேர்லாம் போடல நான். எல்லாருக்கும் சேர் எப்படி தான், ஒன்று தான். முதல்ல வந்தால் யார் உட்காந்துக்கலாம்? யார் வேணா உட்காந்துக்கலாம். இந்த இடம்லாம் இவங்களுக்கு தான் அப்படிலாம் கிடையாது. சரளா இங்கே உட்காந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சீக்கிரம் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துக்கலாம். அவங்க என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணால் நான் சொல்லுவேன் அதெல்லாம் கிடையாதுங்க. இல்லை அவங்க உங்களுக்கு கெஞ்சுவாங்க, பக்கத்தில் உட்காந்துங்க. யார் இஷ்டம்?
அதனால் எந்த அமைப்பை பற்றியும் இல்லை, எல்லா அமைப்புமே என்னை பொறுத்த வரைக்கும் முட்டாள்தனமாக இருக்குது. எப்போது ஒருத்தன் எனக்கு வந்து வரையறுக்கிறானோ அப்போவே எனக்கு அவன் வேணாம். நான் உங்களை வரையறுக்கல, நீங்கள் கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கான வழிமுறைகளை சொல்கிறேன், தேர்ந்தெடுத்துக்கலாம். என்கிட்ட என்ன இருக்குது, நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இப்படி வாழலாம், இப்படி வாழக்கூடாதுன்னு யார் தேர்ந்தெடுத்துக்க முடியும்? நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். உங்களுக்கு சர்வ சுதந்திரம் இருக்குது. கருப்பு சட்டை போட்டுன்னு வரலாம். ஒரு ஆன்மீக தளத்துக்கு கரையில சட்டை போட்டுன்னு வரலாமா? திமுக ஸ்ரீகா சட்டை மாதிரி ஆயிடுது இல்லை இது. நாங்கள் அப்படிலாம் கேட்க மாட்டோம். புரியுதா? கருப்பு கோட்டு போட்டுன்னு வந்துக்கிறியா இல்லையா? அது மாதிரி வரலாமா? கருப்பு ஆகுமா ஆன்மீகத்துக்கு? ஆனால் எனக்கு ஆகும். ஏன்? நீங்கள் பட்டேச்சுன்னு வரலாம், நாமம் போட்டுன்னு வரலாம், உண்டுன்னு வரலாம், பெண் இங்கெல்லாம் வந்து இப்படிலாம் பண்ண வரலாங்கிறாரு. என்னட்ட பார்த்துக்கிறீங்களா அந்த சீன்லாம்? இப்படிலாம் பண்ணாங்க என்கிட்ட வந்து. ஜாலியாக இருங்க, சிரிக்கிறீங்கல்ல. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.